எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சரானது ஒரு விபத்துன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது திட்டமிட்ட செயல். 1000 கோடி ரூபாயும் சிந்தாமல் சிதறாமல் மன்னார்குடி உறவுகளுக்கு வீடு தேடி சென்று கொடுக்கிற அந்த பணியை சிறப்பாக செய்தவர் எடப்பாடி. சேலம் கண்ணன் அப்படிங்கிறவர் அதிமுகவில் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார்.
Accord voice நேயர்களுக்காக அரங்கத்திற்கு வந்து தங்கள் கருத்துக்களை, அரசியல் விமர்சனங்களை வைப்பதற்காக வருகை புரிந்துள்ள இளமதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
வணக்கண்ணா.
மூத்த பத்திரிகையாளர் இளமதி அவர்கள் நம் அரங்கத்திற்கு வந்திருப்பது அரசியல் விமர்சனத்தை முன்வைப்பதற்காக என்ற அளவில் எடப்பாடி பழனிசாமியினுடைய முதலமைச்சர் தேர்வு என்பது சசிகலாவால் தேர்வு செய்யப்பட்டதா அல்லது வேறு நபர்களால் தேர்வு செய்யப்பட்டதா? அதற்கு தங்கள் கருத்து விளக்கம் என்ன?
ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பற்றி இப்போ போயிட்டுருக்க எல்லா செய்தியுமே வந்து ஊடகங்கள் வந்து உருவாக்கியிருக்கு. ஏன்னா இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஜூன் 4 தான் வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. அது வரைக்கும் ஒரு பரபரப்பாக இல்லாமல் சும்மா ஒரு மாதிரி அமைதியாக போனால் நல்லா இருக்காதுங்கிறதுனால ஊடகங்கள் எல்லாம் அதிமுக பிரச்சனையை வந்து பூதகரமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட எனக்கு நேரடியாக ஒரு முதல் சந்திப்பை நான் சொல்கிறேன். 1987 செங்கம் ஜபார்னு ஒருத்தர் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் MGR வந்து அவருக்கு வந்து திருமணத்தை நடத்தி வச்சார். அவருக்கு வந்து ஒரு பதவி தரணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஆவின் மாதவரத்தில் இருக்க அந்த ஆவினுக்கு வந்து அவரை சேர்மனாக போட்டாங்க. செங்கம் ஜபாரோட எனக்கு நல்ல ஒரு நட்பு உண்டு. பழைய எம்எல்ஏ ஹாஸ்டல், நம்ம ராஜாஜி ஹால் இருக்கு இல்லைங்களா இப்போ ஓமந்தூரார் தோட்டத்தில், அதில் உங்களுக்கு தெரியும் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதி உண்டு. ஒன்று நீங்கள் அண்ணா சிலையிலேருந்து உள்ள நுழைவாயிலில் போனீங்கன்னா முதல்ல இருக்கிறது வந்து பழைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான விடுதி.
ஆமாம்.
இன்னொன்று வந்து இப்போ இடிச்சு புது விடுதி கட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு முன்னே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சட்டமன்ற விடுதி உண்டு. இவர் வந்து அந்த பழைய சட்டமன்ற விடுதியில் தங்கியிருப்பார் செங்கம் ஜபார். அவரோட நமக்கு வந்து ஒரு பத்திரிகையாளராக ஒரு அறிமுகம் கிடைக்கும்போது அவருக்கு வந்து ஒரு சேர்மன் பதவி கொடுக்குறார் MGR. அப்போ வந்து இவருடைய பரிந்துரையின் பேரில் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய சேர்மனாக நியமிக்கிறாரு செங்கம் ஜபார். அப்போ நான் வந்து மாதவரத்தில் செங்கம் ஜபாரை சந்தித்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, ஏப்பா நீ போய் எடப்பாடி பழனிசாமியை பாரு, அவர் வந்து அரசியலில் வளர்ந்து வருவதற்கான எல்லா திறமைகளும் உள்ளவர், அவரோட நீ பழக்கம் ஏற்படுத்திக்க அப்படின்னார். சரின்னு இவர் ஒரு கடிதமும் கொடுத்தார். செங்கம் ஜபார் வந்து அறிமுக கடிதம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்தார். நான் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறதுக்காக சேலம் போகும்போது இப்போ அவருடைய முதலமைச்சருடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தாலும் அங்கே சேலத்தில் அவரை சொல்கிறது முதலமைச்சர் முகாம் அலுவலகம் தான் சொல்கிறாங்க அதிமுக நண்பர்கள் எல்லாம். அப்போ அங்கே போய் சந்திக்கும் போது அப்போ தான் அந்த வீடு வந்து அவர் வந்து அந்த கிரகப்பிரவேசத்திற்கான கடைசி கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு. சந்தித்து கடிதம் கொடுத்தேன், ரொம்ப சந்தோஷம், நீ சென்னையில் என்ன பண்ணுற அப்படின்னாரு. இந்த மாதிரி பத்திரிகையில் நான் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் இந்த மாதிரி கிரகப்பிரவேச வேலையில் இருக்கேன், அதுக்கு பின்னால் வந்து முடிச்சுட்டு நீ ஒரு நாள் வரும்போதோ அல்லது நான் சென்னையில் வரும்போதோ நான் கூப்பிட்றேன், சந்திப்போம் அப்படின்னார். இதுதான் அவருடைய முதல் அறிமுகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் கண்ணன் அப்படிங்கிறவர் அதிமுகவில் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார். நாம் எப்படி சேலம் மாவட்டம்னா வீரபாண்டியார் மாவட்டம்னு திமுகவில் சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து சேலம் மாவட்டத்தில் சேலம் கண்ணன் அப்படிங்கிறவர் வந்து அவர் தான் வந்து அதிமுகவில் சேலம் மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்துச்சு அப்போல்லாம்.
MGRக்கும் ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
நெருக்கமாக இருந்தார்.
ஜெயலலிதாவை ப்ரொமோட் பண்ணுறதுல ரொம்ப அதிக கூடுதல் கவனம் செலுத்தினார்.
ஆமாம் ஆமாம், கூடுதல் கவனம் செலுத்தினவர். அப்போ அவருடைய ஆதரவாளராக இருந்தவங்க MGR உயிரோடு இருந்தபோது ஜெயலலிதா பேரவைன்னு யார் யாரெல்லாம் சேலத்தில் வந்து கண்ணன் ஆதரவோட பேனர்லாம் வச்சாங்களோ அவங்கெல்லாம் அடிக்கப்பட்டாங்க. யாராலனா MGRுடைய தீவிர விசுவாசிகள். அதில் வந்து எனக்கு மூத்த அண்ணாரும் ஒருத்தர், அவரை யார் யாரெல்லாம் வந்து நீ ஏன் ஜெயலலிதா பேரவை போஸ்ட் ஓட்டுறன்னு அடித்தாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு அதிமுகவில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க.
அடி வாங்கினதுல ஒரு ஆள் இந்த தர்மலிங்கம்னு சொல்லிட்டு கூட ஒரு ஆள்.
ஆமாம் ஆமாம், நிறையா வந்து அதை சேலம் கண்ணன் வந்து ஆரம்பிக்கும் போது என்னன்னா MGRக்கும் அவருக்கும் வந்து நீ ஏன் ஜெயலலிதாவை வந்து நீ வந்து ரொம்ப விளம்பரப்படுத்துகிற, அவங்கள ஏன் அதிமுகவுக்கு ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு ஆதரவு கூட்டத்தை ஏன் உருவாக்குற அப்படின்னு சேலம் கண்ணனிடம் வந்து MGR கோவிச்சுக்கிட்டார். இந்த காலகட்டத்தில் இங்கே தான் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த அரசியல் சாதுரியத்தை புரிஞ்சுக்கணும். அவர் அப்பயே வந்து சேலம் கண்ணனோட பரிந்துரையோடு அவர் வந்து சென்னையில் அரசியல் பண்ணல. அவர் அப்பவே வந்து சேலம் கண்ணனை நீங்களாக அவரை தவிர்த்து வந்து சென்னையில் அவர் தனக்கான ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஒரு வழிகாட்டி ஒருத்தரை வேணும்னு வந்து அவர் இங்கே சென்னையிலேயே பிடிச்சி அவர் மூலமாக ஜெயலலிதா அவங்க கிட்ட போகிறாங்க. உங்களுக்கே ஞாபகமாக இருக்கும், அவர் ஜெயலலிதா வந்து முதல் தேர்தலை சந்திக்கும் போது வந்து அவர் தேர்தலை சந்தித்தார். அப்போ நடந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியும்.
1989
89ல் வந்து அது ஒரு முக்கியமான தேர்தல்.
தேர்தல்
ஏன்னா MGRுடைய மறைவுக்கு பின்னால் நடக்கும்போது அதிமுக வந்து பிளவுபட்டு இருக்கிற நேரத்தில் நடந்த தேர்தல்.
நேரம்
அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சேலம் மாவட்டத்தில் வந்து பிரபலமான நபர்லாம் கிடையாது அவர்.
கிடையாது.
அப்போ வந்து ஒரு கேண்டிடேட்டை வந்து திமுக சார்பாக நிறுத்தும் போது அதிமுகவில் வந்து என்ன வந்து ஒரு கேண்டிடேட்டை தேர்வு செய்கிறாங்கன்னா அங்கே இருக்கிற பெரும்பான்மையான ஜாதி, அந்த ஜாதிக்கு மாற்றாக ஒரு வேட்பாளரை வந்து தேர்வு செய்யணுங்கும் போது தான் அந்த பட்டியலில் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது.
இல்லை, அந்த அதிர்ஷ்டத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்த மூத்த தலைவர்கள் வந்து MP Subramaniam. ஒரு காலத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி 1980இல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக சவால் விட்டு 50-50 இடங்களை கொடுத்தால்தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி வரும் என்பதற்கு காரணகர்த்தாக இருந்தவர் MP Subramaniam.
காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்தார்.
அவர் சில காலம் காங்கிரஸை விட்டு விலகி அதிமுகவில் இணைந்த பொழுது இணை பொதுச் செயலாளர் பதவி ஜெயலலிதா அவர்கள் மூலம் வழங்கப்பட்டது. அந்த தருணத்தில் தான் 1989 தேர்தல், பொது தேர்தல் நடைபெற்று வந்தது. அப்பொழுதுதான் ஜ அணி, ஜே அணி, திமுக என்று பிரிந்து நின்றது. பாமக இப்படி பல 4 முனை போட்டியில் இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகள் திமுகவும் வன்னியர் வேட்பாளர்களை பாமகவும் வன்னியர் வேட்பாளர்களை நிறுத்தும் பொழுது இரண்டுக்கும் பொதுவான ஒரு வேட்பாளரை நான் வன்னியரை நிறுத்தினால் சுலபமாக வெற்றி பெறலாம் என்று MP Subramaniam ஐடியாவை கொடுத்து அதன் மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி என்பதை தற்பொழுது நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
அதே காலகட்டத்தில் வந்து சேலத்தில் வந்து தாரமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் வந்து கா அர்ஜுனன் நிற்கிறார். அவரும் வந்து சேவல் சின்னத்தில் நிற்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த நேரத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் போது அவர் சசிகலாவுடைய ஒரு 5 உறவினர்கள் உண்டு. அங்கங்கே ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அவங்க அப்பயே வந்துட்டாங்க பொறுப்பாளர்களாக. நீங்கள் கோயம்புத்தூருக்கு மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா ராவணன் ஒருத்தர். ஸோ இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அப்பொழுது என்ன ஆனார்னா, இந்த சசிகலாவுடைய ஆதரவு கூட்டத்தில் வந்து அவர் ஒரு ஐக்கியமானார். இப்படி வந்து அவருடைய வளர்ச்சி வந்து அதிமுகவில் ஜெயலலிதாவுடைய தலைமையிலான அதிமுகவில் அவர் வளர்ந்து வர நேரத்தில் அவர் தனிப்பட்ட முறையில் தான். ஏன்னா நீங்கள் ஈரோடு அந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அதிமுகவில் செல்வாக்கு மிகுந்த தலைவராக இருந்தவர் முத்துசாமி அவர்கள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன். அப்போ 2 மாபெரும் தலைவர்களுக்கு போட்டியாக நம்ம வளர முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவர் என்ன பண்ணுறாரு, சென்னையில் இருக்க தொடர்புகளையும் அதே மாதிரி சசிகலா குடும்பத்தினுடைய தொடர்புகளையும் அவர் வந்து பயன்படுத்திக்கிறார். அடுத்து அவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அமைதியாக, யாருக்குமே ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், தான் வந்து அடுத்தடுத்த பதவிக்கு வந்து முயற்சிக்குங்கிறதையே வெளிக்காட்டாமல் ஒரு சாதுரியமாக வந்து அவருடைய தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து அவர் அப்படியே நகர்த்திக்கிட்டு வர்றார். 91, 96 காலகட்டத்தில் அதிமுக வந்து ஆட்சியில் இருக்கும்போது இவர் வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் நிலைமையில தான் இருக்கார் இவர் சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து தான் அவருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பதவிகள் வருது. அதுக்கு யாரு காரணம்னா இன்னைக்கு திமுகவில் மிகுந்த செல்வாக்காக இருக்கிற TM Selva Ganapathi. அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருடைய சிறந்த குணம் என்னன்னா, தன்னுடைய உயர்வுக்கு யார் யாரெல்லாம் உறுதுணையார் இருப்பாங்களோ அவங்க கிட்டெல்லாம் இவர் வந்து எந்தவித ஒரு நமக்கு அவரை போய் சந்திக்கிறதுல ஒரு மரியாதை குறைவு இருக்குங்கிறதெல்லாம் அவர் நினைக்கவே மாட்டார். எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த நிலையில் இருக்கிற தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை அணுகி அவருடைய அன்பை பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி எல்லா விதமான யுக்திகளையும் பயன்படுத்துகிற ஒரு வல்லமை படைத்தவர் தான். TM Selvaganapathi வந்து அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டத்தை இல்லை, அது அங்கேயே அவரால் ஒரு பிரமுகராக வளர முடியல.
அப்படித்தான் இப்போ தற்போதைய முன்னணி தலைவராக விளங்கக்கூடிய தங்கமணி அவர்கள் கூட செல்வகணபதியினுடைய தயவில் தான் அவர்களுடைய வளர்ச்சி அடைந்தார் என்பது என்னை போன்றவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும்.
நல்ல வேளை நீங்கள் தங்கமணி சொல்லும் போது எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு நபரை நான் மறந்துட்டேன். எப்படி நம்ம செங்கோட்டையன் சொன்னோமோ அதே மாதிரி முத்துசாமி சொன்னோமோ அதே மாதிரி அங்கே பொன்னையன், செல்வா, இது ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற தலைவர்களில் பொன்னையனும் ஒருத்தர். பொன்னையனுக்கு இயல்பாகவே என்னன்னா தன்னை மீறி யாரும் வளர்ந்து விடக்கூடாது. ஏன்னா அவர் கொஞ்சம் அதிகமாக படிச்சிருக்கிறதுனால அவர் என்னன்னா எல்லாத்தையுமே அடக்கி வைப்பார். முத்துசாமி அவருடைய அந்த உழைப்பு தான். முத்துசாமியை நீங்கள் வந்து உயரப்படுத்தினதுக்கு முக்கிய காரணம் அவருடைய அயராத உழைப்பு. அதே மாதிரி ஈரோட்டில் நீங்கள் நம்ம இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்குற எல்லா அகல சாலைகளும் நம்ம NH road மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அவர் அப்பயே ஈரோடுக்கு கொண்டு வந்துட்டார். அப்போ அவருடைய உழைப்பும் அந்த மக்கள் மீது அவர் வைத்திருந்த அந்த அன்பும் வந்து அவருடைய வளர்ச்சியை எல்லா தடைகளையும் தாண்டி வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு 3 பேர் வந்து போட்டியாளர்களாக நிற்கிறாங்க. ஒருத்தர் பொன்னையன், இன்னொருத்தர் வந்து செங்கோட்டையன், இன்னொருத்தர் முத்துசாமி. இப்போ இவங்களை கடந்து செல்வி ஜெயலலிதா கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்கு எடப்பாடிக்கு முழுமையாக உதவுனவர் வந்து TM Selvaganapathi. ஏன்னா இவங்க 3 பேரும் தலைவர்களாக தங்களை வந்து நிரூபித்ததுக்கு பின்னால் அவங்களுக்கு TM செல்வகணபதியுடைய சப்போர்ட் தேவையில்லாமல் இருந்துச்சு. அதை வந்து சரியாக எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்திக்கிட்டார்.
நீங்கள் சொல்வதை பார்த்தால் தவழ்ந்து சென்றால் உயர்ந்த மனிதனாக வாழ முடியும் என்ற ஒரு தாரக மந்திரத்தை எடப்பாடி அன்றைக்கே கடைபிடித்தார் போல் தெரிகிறது.
எடப்பாடி தன்னுடைய அரசியலில் அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் தன்னுடைய உயர்வு எப்படி இருக்கும் என்பதை நோக்கி தான் அவர் நகர்ந்தார். எவ்வளவு பெரிய ஜாம்பான்கள் இருந்தாலும் அதையெல்லாம் உடைத்து விட்டு செல்வி ஜெயலலிதாவோடு நெருக்கம் காட்டுவதற்கு எந்தெந்த வழிகள்லாம் இருக்கோ அத்தனையும் கடைபிடித்தார். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, அவர் அதான் நான் உங்ககிட்ட சொல்றேன், அந்த 2000க்கு பின்னால முழுக்க முழுக்க சசிகலா அவருடைய உறவினர்கள் 5 பேர் ஒவ்வொரு மண்டலமாக வந்து பிரித்து தங்களுடைய ஆதிக்கத்திற்கு கீழ் கொண்டு வந்தாங்க.
ஆமாம், கோயம்புத்தூர் என்றால் ராவணன், திருச்சி என்றால் கலியபெருமாள், மேற்கு என்றால் மிடாஸ் மோகன், இப்படி ஒரு 4 திசைகளாக பிரித்து 4.
இப்படி வந்து ஒரு 5 பேர் உண்டு, மிடாஸ் மோகன் உண்டு, பிரிந்திருந்தாங்க. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு எடப்பாடி வந்தார். 2004 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடியை வந்து சேலம் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய வெற்றி வந்து அப்போ முடியல. அங்கே வந்து திமுக கூட்டணி வந்து ரொம்ப வலுவாக இருந்ததுனால தங்கபாலு வந்து வெற்றி பெறார். இப்படி அந்த தேர்தலில் தோல்வி அடைகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2006 to 11, அதுக்கடுத்து வந்து 11 to 16, 16 to 21. அப்போ 11ல் வந்து இவர் வந்து வெற்றி பெற்ற உடனே இவர் அமைச்சராகிறார். அப்போ வந்து இவருக்கு வந்து அந்த துறைகள்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப வந்து செல்வாக்கு மிகுந்த துறைகள் கொடுக்குறாங்க. நீங்கள் 2000 இருந்து நீங்கள் 2011 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 10 ஆண்டு காலம் எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருந்துச்சு, செல்வாக்கு மிகுந்ததாக இருந்துச்சுன்னா நீங்கள் அவருடைய வரலாறை படிச்சீங்கன்னா இருக்காது. 2011 அவர் அமைச்சராகும் போது அவருக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நெடுஞ்சாலைத்துறையும் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற முன்னணி தலைவர்கள்லாம் வியந்து பார்ப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ஏன்னா நான் 2011 2017 வரும் ஜெயா டிவியில் நான் வேலை பார்த்தேன். அதனால் நான் வந்து அவர் அமைச்சராக இருக்கும்போது நான் போய் அடிக்கடி சந்திப்பேன் அவரை. அப்போ அவருடைய முக்கிய நோக்கம் அல்லது அவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற அதிமுகவுக்கு வந்து கட்சி நிதின்னு ஒன்று கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் அவங்கவுங்க துறைகளில் இருந்து இந்த டெண்டரு வேற மாதிரி பணிகளுக்கு கிடைக்கிற அந்த கமிஷன் தொகையை எடப்பாடி கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. எடப்பாடி அதை கொண்டு வந்து சசிகலா அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். சசிகலாவுக்கு நேரடியாக போகாது, ஒரு சின்ன சீட்டில் இவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுப்பாங்க. அது வந்து கார்டனுக்கு போகும். அது வந்து அவங்க செல்வி ஜெயலலிதா பார்வைக்கெல்லாம் போகாது, சசிகலா அவங்க பார்வைக்கு தான் போகும். அப்போ அவங்க அந்த எவ்வளோ தொகை வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த தொகைக்கு இன்னார் இன்னார்கிட்ட நீ பணத்தை பிரித்து கொடு அப்படிம்பார். திவாகரன், டிடிவி தினகரன், அவங்க வெங்கடேஷ், இந்த மாதிரி சசிகலாவுடைய உறவினர்கள் எல்லாம்.
இல்லை, கட்சிக்கு நிதி சேர்ப்பதில் வருவாயை பெருக்குவதில் வல்லவராக திகழ்ந்தார் எடப்பாடி பழனிசாமி என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. எல்லா துறைகள்லையும் இருந்து பணம் வந்துச்சு. ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு ஓபிஎஸ் கிட்ட இருந்தே வந்து பணம் வந்துச்சு. இவரை ஒரு நம்பகமான ஆட்களை அமைச்சராக வச்சுக்கிட்டு தான் சசிகலா வந்து அந்த 5 ஆண்டு காலத்தையும் இயக்குறாங்க. என்னன்னா, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது நான் சொல்றது சின்ன தொகையாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதை விட பன்மடங்கு தொகைகள் வந்துச்சு. ஒரு 1000 கோடி ரூபாய் எடப்பாடி கிட்ட வருது.
இல்லை, இப்படி அரசு பதவியை பயன்படுத்தி பணம் பெறுவது வந்து கமிஷன் என்ற அடிப்படையில் பெற்றாலும் சரி, நேரடியாக வாங்கினாலும் சரி, கட்சி வளர்ச்சிக்காக வாங்கினாலும் சரி, அது ஒரு தவறான ஒன்று முன்னுதாரணமாக விடாதா?
ஆனால் என்னை விட நீங்கள் மூத்த ஜேர்னலிஸ்ட்டு, நீங்கள் இதை போய் இப்படி வந்து இதெல்லாம் தவறுன்றீங்க. இது காலங்காலமாக இருந்தது. MGR காலத்துல இருந்தது. அந்த பஸ் ஓனரை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. ஏப்பா நீ எனக்கு கமிஷனை கொடுக்கறதுக்கு முன்னால், அதாவது பிரைவேட் பஸ் ஓனர்கிட்ட சொல்லுவாராம் MGR, இந்த பஸ் கட்டண உயர்வு அல்லது அரசு சலுகைகள் கிடைக்கும் போது ஏதாவது ஒரு நன்கொடைன்னா, அப்போல்லாம் வெளிப்படையான நன்கொடைன்னு கட்சிக்கு கொடுத்தாங்களாம். அப்போ வந்து MGR சொல்லுவாராம், ஏப்பா நீ எனக்கு கொடுக்கறத விட ஃபர்ஸ்ட் போய் எதிர்கட்சி தலைவர் கோபாலபுரத்தில் இருக்கார் அவர்கிட்ட கொடுத்துருவாப்பா, இல்லைன்னா அவர் சட்டசபையில் வந்து பேசுவார், இல்லைன்னா பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்து உங்களுக்கு பாதகமாக செஞ்சிருவாருன்னு. இது காலங்காலமாக இருந்தது. இது அதாவது 5%ம்பாங்க, அப்புறம் 7%ம்பாங்க, அடுத்தது 10% அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா காலத்தில் வந்து 15% அப்படி இப்படின்னு கூட்டிக்கிட்டு போகும்போது அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, செல்வி ஜெயலலிதா அவங்க மறைஞ்சிட்டாங்க, இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஒரு சின்ன மனிதாபிமானத்தையாவது இங்கே சுட்டி காட்டுவோம்.
இதே மாதிரி ஒப்பந்ததாரர்கள்ட்ட வந்து நீங்கள் அதிகமாக கமிஷன் வாங்காதீங்க. 7% இருந்தது, அது ஒரு கட்டத்தில் 11% மாறுது. இது 2000க்கு பின்னால் இந்த நடைமுறை. அப்போ வந்து ஒரு 12ஓ 13ஓ உயர்த்தலாம் அப்படின்னு சொன்னபோது செல்வி ஜெயலலிதா சொன்னது வேணாம், அதே 11% வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ நான் மறுபடியும் அந்த எடப்பாடி கிட்ட எல்லாரும் கொடுக்குற பணம் வருது, இப்போ 1000 ரூபாய் 1000 கோடி ரூபாய் இருக்குது அப்படின்னா சசிகலா வந்து ஒரு சின்ன குறிப்பு கொடுப்பாங்களாம். இதே மாதிரி டிடிவி தினகரனுக்கு 100 கோடி, திவாகரனுக்கு 100 கோடி, வெங்கடேசுக்கு, இந்த மாதிரி அவருடைய உறவினர்களுடைய பட்டியலை போட்டு 1000 கோடியை பிரித்து கொடுக்குற பணியை வந்து எடப்பாடி கிட்ட கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் எடப்பாடியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் எடப்பாடியோட நிழல்னு ஒருத்தரை சொல்லுவாங்க அதிமுகவில். அவர் யாருன்னா சேலம் இளங்கோவன். அவரும் வந்து இவர் மாதிரியே பல்வேறு வளர்ச்சியை கண்டு இன்னைக்கு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கார் அவர். அவர் சேலம் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர். அவர் தான் வந்து இந்த உறவினர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது. அதில் முக்கியமாக இன்னொருத்தர் எடப்பாடிக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் தளவாய் சுந்தரம், கன்னியாகுமரி மாவட்ட. இவர் அப்பயே வந்து தனக்கான ஒரு ஆதரவாளர் கூட்டத்தை எடப்பாடி உருவாக்கிட்டார். இந்த 1000 கோடி ரூபாயும் சிந்தாமல் சிதறாமல் மன்னார்குடி உறவுகளுக்கு வீடு தேடி சென்று கொடுக்கிற அந்த பணியை சிறப்பாக செய்தவர் எடப்பாடி. அதில் வந்து ஒரு நம்ம ஒரு 50 கோடி ரூபாய் எடுப்போம், 5 கோடி எடுப்போம்லாம் இல்லை. கிடைக்கிற பணத்தை அப்படியே கொண்டு போய் போயஸ் கார்டனில் ஒப்படைப்பார். அதில் வந்து இவருடைய அந்த நம்பிக்கைக்குரியவர், இவர் வந்து பணத்துக்கு ஆசைப்படலை, பேராசைப்படலை அப்படிங்கிறதுனால சசிகலா பார்த்து இவருக்கு கொடுத்த பணம் தான் இவர் வந்து முதலமைச்சர் ஆவதற்கான முதலீடாக மாறுச்சுங்கிறது தான் இதில் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயம்.
இது போன்ற நடைமுறை இப்பொழுதும் இன்றைக்கும் தொடர்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
இன்றைக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. நம்ம ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா பாவம் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை நம்ம சொல்லலாம். அவர் வேற இப்போ காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னா மத்திய அரசினுடைய நிதி அமைச்சராக அவர் தான் போவார் அப்படிங்கிறாங்க. சரி, அவரை ஏன் போக காட்டி
அதை வரவேற்போம். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி பதவி முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டதில் யாருடைய கை உயர்ந்திருந்தது என்பதற்கு வெளியே பொதுவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் சசிகலாவால் அவர் பதவி அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. பட் சசிகலாவை உதாசீனப்படுத்துகின்ற அளவிற்கு அவர் இன்றைக்கு சென்றதனுடைய விளைவு, சசிகலாவை பின்னால் இருந்து இயக்கியவர் டிடிவி தினகரன் என்று கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து சசிகலாவை ஓரங்கட்டுகின்ற அளவிற்கு எடப்பாடி சென்று விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
அதாவது எடப்பாடியாருக்கு வந்து இதில் வந்து சசிகலாவுடைய ஆதரவு தான் முழுமையாக இருந்தது. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. என்னதான் நீங்கள் முயற்சி எடுத்தாலும், ஏன்னா சசிகலாவே முதலமைச்சர் ஆகணும்னு பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கல. அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கும் அந்த எண்ணம் இருந்துச்சு, அவராலையும் முடியல. அதே மாதிரி அந்த நேரத்தில் செங்கோட்டையன் பேரை சொன்னாங்க, அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எடப்பாடியார் வந்து அந்த முதலமைச்சர் பதவிங்க மேலே ஒரு கண் வச்சிருந்தார் அப்படிங்கிறத 2014 வந்து செல்வி ஜெயலலிதா வந்து கர்நாடக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த போது, அப்போது ஓபிஎஸ் வந்து இங்கே முதலமைச்சராக இருக்கும்போது உடல்நிலை ஏதோ சரியில்லைன்னு நினைக்கிறேன் ஜெயலலிதாவுக்கு, ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஒரு அதிமுகவில் சிறப்பு வழிபாடுகள் நடந்துச்சு. அப்போ எடப்பாடி வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான கோயிலில் வந்து அவர் குடும்பத்தோட போய் சிறப்பு ஆராதனை நடத்துகிறார். அந்த கோயில் விசுல் வந்து ஜெயா டிவி ஆஃபீஸுக்கு வருது. சேலத்துல இருந்து ஒரு செய்தியாளர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, எடப்பாடி வந்து அந்த அர்ச்சர்கிட்ட என்ன சொல்கிறாருங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் செய்தியெல்லாம் ஒளிபரப்பினதுக்கு பின்னால். சரின்னா அந்த முழுமையான அந்த ஒளிப்பதிவு அங்கே சேலத்துலேருந்து அனுப்புனதை எடுத்து நம்ம செக் பண்ணும் போது முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் ஜெயலலிதாங்கிற பேரை சொல்லி அப்படி சொல்லலை, முதலமைச்சராக வருவதற்கு அம்மாவுடைய அருள் வேணும். இப்போ இந்த அம்மால சொன்னாரா கடவுளை சொன்னாராங்கிறது தெரியல.
தெரியல.
ஆனால் சேலம் செய்தியாளர் என்ன சொன்னார்னா, இவர் முதலமைச்சர் ஆகணும்னு தான் இவர் பிரார்த்தனை செஞ்சாருன்னு அவர் சொன்னார்.
இல்லை, அந்த நேரத்தில் அது வந்து ரொம்ப பேசு பொருளாகவும் மாறிச்சு.
மாறுச்சு. அப்ப இவர் வந்து செல்வி ஜெயலலிதா உடல்நலம் குன்றியிருக்கிறார், சிறை தண்டனை அனுபவித்திருக்கிறார், இவர் நீண்ட காலம் வாழ்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை எல்லாம் இவர் யூகித்திருந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சரானது ஒரு விபத்துன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது திட்டமிட்ட செயல். இங்கே சசிகலா எப்படி வந்து ஒரு தவறு செஞ்சாங்க அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா வந்து 2016 மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மாத கடைசி எத்தனை ஒரு 4-5 மாதம் முழுவதுமே அந்த தனியார் மருத்துவமனை மத்திய அரசின் கண்ட்ரோலில் போயிருச்சு. ஏன்னா அப்போ வந்து அமைச்சராக இருந்த வெங்கையா நாயுடு வந்து அந்த மருத்துவமனையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக வைத்து கொண்டார். செல்வி ஜெயலலிதாவை யார் பார்க்க வேண்டும், எந்த மருத்துவர்கள் வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டும் என்பதையெல்லாம் மத்திய அரசு அந்த ஒப்புதல் வழங்கும் போதே எல்லா ஆலோசனைகளும் வழங்கியவர் வெங்கையா நாயுடு. அப்ப வெங்கையா நாயுடு ஒரு அரசியல் செய்கிறார் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற போது. vk sasikala ஒரு அரசியல் செய்கிறார். vk sasikala தன்னுடைய குடும்பத்தினரை தவிர்த்து, இதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்லலை, இதெல்லாம் அவங்க உறவினர்களே சொன்னது, டிடிவி தினகரன் சொன்னது, அதே மாதிரி திவாகரன் சொன்னது, எல்லாமே இவங்களுடைய கட்டுப்பாட்டில், தீபா சொன்னது எல்லாமே சசிகலா வந்து முழுக்க முழுக்க ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த தளத்தை, அறைகள் நிறைய கொண்ட அறைகளை, அந்த தளத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டாங்க. சுகாதாரத்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர், மற்றபடி யாருமே வந்து ஜெயலலிதாவை நேரடியாக சந்திப்பதற்கு அனுமதிக்காமல் இவர் தடைப்பட்டு கொண்டிருந்தார்.
இதுவரை எங்களுடைய கேள்விக்கு விளக்கமாக பதிலளித்ததற்கு நன்றி. மீண்டும் யாரிடம், சசிகலாவிடம் எடப்பாடி சரணடைகிறாரா அல்லது பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் சசிகலா இயங்கப் போகிறாரா?
நன்றி, வணக்கம்ண்ணா.